சின்னத்திரையில் டெலிகாஸ்டான தெக்குத்தி பொண்ணு, பாசமலர், ஆண்டாளழகர், பாண்டியன் ஸ்டோர் என பல சீரியல்களில் அண்ணன் கதாபாத்திரத்தில் நடித்து சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானவர் தான் மூர்த்தி. மூர்த்தி அவருடைய பயோகிராஃபியும் அவர் எப்படி இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்தார் அப்படிங்கிற அவருடைய பர்சனல் லைஃப் இது எல்லாத்தையும் பற்றி முழுமையாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்டான சீரியல் தான் பாண்டியன் ஸ்டோர். இந்த சீரியலானது ஐந்து வருடங்களில் டெலிகாஸ்ட் ஆனது. இந்த சீரியல் வெற்றியை தொடர்ந்து தற்சமயக்கும் Pandian store serial season two telecast ஆகி வருகிறது. இந்த சீரியலில் பாண்டியன் கதாபாத்திரம் நடிக்கிற நடிகருடைய ரியல் நேம் ஸ்டாலின் முத்து. இவர் டிசம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தேனி மாவட்டத்தில் தாங்க பிறந்திருக்காரு. இவருடைய அப்பா ஸ்கூல் ஹெட் மாஸ்டரு. இவருக்கு திருமணம் ஆயிடுச்சுங்க. இவருடைய மனைவி பேர் ரே. இவருக்கு விஸ்வபாரதி, ஸ்ரீவர்ஷன் அப்படின்னு இரண்டு மகன்கள் இருக்காங்க. இவரும் இயக்குனர் பாரதி ராஜாவும் ரிலேஷன் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாதுங்க. ஸ்டாலின் அவர்களே பல இடத்துல இயக்குனர் பாரதி ராஜாவை இமயம், என் கடவுள், குரு அப்படின்லாம் சொல்லியிருப்பாரு. இதெல்லாம் பார்த்தா பலரும் இவர் சினிமாவில் நடிக்க வாய்ப்பு வாங்கி கொடுத்தனால தான் இப்படி பேசுறாரு அப்படின்னு நினைப்பாங்க. அது கிடையாதுங்க. பாரதி ராஜா இவருடைய சித்தப்பா தாங்க. அதாவது பாரதி ராஜாவுடைய அண்ணன் பையன் தான் ஸ்டாலின் முத்து அவர்கள். பாரதி ராஜா அவர்கள் இயக்கத்தில் வெளியான தெக்குத்தி பொண்ணு சீரியல் மூலமாக சின்னத்திரைக்கு நடிகராக அறிமுகமானவர் ஸ்டாலின் முத்து. இந்த சீரியலில் தற்சமயம் பாக்லின் சீரியலில் செல்வி கதாபாத்திரம் நடிச்சு வர கம்பம் மீனா அவங்க நடிச்சிருப்பாங்க. தெக்குத்தி பொண்ணு சீரியல் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் இவருக்கு செங்காத்து பூமியில் அப்படிங்கிற திரைப்படத்தில் நடிக்கிற வாய்ப்பு ஸ்டாலின் அவர்களுக்கு கிடச்சிருக்குது. இதற்காக இவர் சென்னை வந்திருக்காரு. கிட்டத்தட்ட செங்காத்து பூமியில திரைப்பட ஷூட்டிங்கானது ஒன்று வருஷம் நடந்திருக்குது. இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் நடிகர் மெர்சி செந்தில் அவர்களை ஸ்டாலின் முத்து அவர்கள் மீட் பண்ணியிருக்காரு. ஸ்டாலின் முத்து அவர்களிடம் மெர்சி செந்தில் அவர்கள் சரவணன் மீனாட்சி சீரியலில் நடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. இவரும் ஓகே சொல்லியிருக்காரு. அதன் பிறகு தான் இவர் சரவணன் மீனாட்சி சீரியல்லையும் அண்ணன் கதாபாத்திரத்தில் ஸ்டாலின் முத்து அவர்கள் நடிச்சிருந்தார். இந்த சீரியலுக்கு பிறகு கனா காணும் காலங்கள், செவன் சி, பாசமலர், ஆண்டாளழகர், மாப்பிள்ளை, பாண்டியன் என பல சீரியல்களில் நடித்து சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானவர் தான் ஸ்டாலின் முத்து. ஸ்டாலின் முத்து அவர்கள் இதுவரைக்கும் ஆறு அவார்டு வாங்கியிருக்காருங்க. நேஷனல் ஃபிலிம் அவார்டு ரெண்டு, தமிழ்நாடு ஸ்டேட் அவார்டு வாங்கியிருக்காருங்க. சின்னத்திரை அப்படிங்கிறத தாண்டி கொடிவீரன், கொம்பன், முத்துக்கு முத்தாக என ஒரு சில திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. திறமை இருந்தால் போதும் எதையும் வென்றுவிடலாம் என்ற வார்த்தைக்கு இணங்க ஸ்டாலின் முத்து அவர்கள் கிட்டத்தட்ட பன்னெண்டு ஆண்டுகளாக சின்னத்திரை நடிகராகவே வலம் வந்துகிட்டு இருக்காரு. ஸ்டாலின் முத்து அவர்கள் பல திரைப்படங்களையும் பல சீரியல்கள் நடிச்சிருந்தாலும் பாண்டியன் சீரியலில் மூர்த்தி கதாபாத்திரம் நடிச்சது மூலம் மிகவும் பிரபலமானார் அப்படின்னே சொல்லலாம். ஸ்டாலின் முத்து அவர்களுக்கு அடுத்தடுத்து பட வாய்ப்புகளும் சிறிய வாய்ப்புகள் அமைஞ்சு அவருடைய ப்ராஜெக்ட் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக அமைய எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ரெட் ஆப்பிள் டூ பாயிண்ட் சிக்ஸில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.